ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 48வது குறிப்பாக விபீஷண பட்டாபிஷேகம். எப்போதும் சீதையின் நினைவாகவே இருக்கிற ராவணன் இடத்துல போய் விபீஷணன் சீதையை கவர்ந்து வந்ததால் இந்த இலங்கை நகரம் முழுவதுமாகவே அபசகுனங்கள் தென்படுவதா சொல்கிறான். மாடுகள் பால் கறக்காமலும், ஹோமங்கள் செய்யும்போது அக்னிகள் எரியாமலும், இறைவனுக்கு படைக்கும் நைவேத்தியங்கள் எல்லாவற்றிலுமே எறும்புகள் மொய்ப்பது போலவும் நிறைய பாம்புகள் தென்படுவது போலவும் இருக்கிறதா சொல்கிறான். இது எல்லாமே இந்த இலங்கை நகரத்துக்கும் நம்மளுடைய ராஜ்யத்துக்குமே மிகுந்த பாதகமாக அமையும். அதனால கற்புக்கரசியான சீதாதேவியை ராமனிடத்திலே கொண்டு போய் சேர்க்குமாறு கேட்கிறான். இந்த அபசகுன அறிகுறிகளை எல்லாம் அலட்சியமாக எடுத்துக்கொண்டு ராவணன் சீதையை திருப்பி அனுப்பும் எண்ணம் தனக்கு துளியும் இல்லை என்று கோபமாக சொல்லிடுறான். இந்திரனை வென்று அவனுடைய ஐராவதத்தை பூமியில் தள்ளிய என்னை போன்றவர்களின் வீரமும் துணிவும் தைரியமும் சேர்ந்த இந்த அரக்கர் குலத்தை நம்பாமல் விபீஷணன் பிதற்றுவதாக ராவணனின் மகனான இந்திரஜித்தும் கோபமடைகிறான். மேலும் 6 மாதம் விழித்திருந்து 6 மாதம் தூங்கி எழும் கும்பகர்ணனின் விழிப்பு நேரம் வந்ததால கும்பகர்ணனோடையும் அரக்கர்களோடையும் சேர்ந்து எப்படியும் ராமனை எதிர்த்து போரிட்டு அவனை ஜெயித்து சீதாதேவியை அடைந்து விடலான்னு நினைக்கிறான் ராவணன். எத்தனை பெரிய அரக்கர் கூட்டம் ராவணனின் பின் இருந்தாலும் தர்மம் ராமனின் பக்கமே இருக்கிறது. அதனால ஸ்ரீராமனே வெற்றி அடைய போகிறான். இந்த இலங்கைக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. அதனால நான் ராமனிடத்தில் போய் சரணடைய போகிறேன் என்று சொல்லி ராமனை சந்திப்பதற்காக விபீஷணன் கிஷ்கிந்தைக்கு தன்னுடைய 4 நண்பர்களோட சேர்ந்து வரான். பல வகை ஆயுதங்கள் ஏந்திய போர் வீரனைப் போல விபீஷணன் இருந்தாலும் ராவணனிடத்துல சீதையை ராமனிடத்திலேயே ஒப்படைத்து விடுமாறு எத்தனை அறிவுரை கூறியும் அதை கேட்காததால கிஷ்கிந்தையில் ராமலக்ஷ்மணர்களை சந்தித்து சீதையை மீட்பதற்கு தான் உதவி புரிவதாக கூறி சரணாகதி அடைகிறான். வானர வீரர்களையெல்லாம் கலந்து ஆலோசித்த பின்னர் ஸ்ரீராமர் விபீஷணனை ஏற்றுக்கொண்டு லக்ஷ்மணனிடத்துல இந்த சமுத்திரத்தில் இருக்கிற நீரை எடுத்து அரக்கர் குல தலைவனா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்குமாறு சொல்றான். லக்ஷ்மணரும் மிகுந்த மகிழ்ச்சியோட வானர கூட்டங்கள் முன்னிலையில ஸ்ரீராமர் முன்னிலையில சமுத்திர நீரை எடுத்து விபீஷணனுக்கு அரக்கர் குல தலைவனா பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். விபீஷணனின் இந்த பட்டாபிஷேக காட்சியை பார்த்த வானவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் பூமழை தூவி அவர்களை வாழ்த்துறா. இலங்கையை பற்றிய குறிப்புகளை எல்லாம் விபீஷணனிடத்திலிருந்து தெரிந்து கொண்ட ஹனுமன் லங்கையவே தகனம் செய்கிறார். அதை பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.